ஹாய் ஹலோ சிஸ்டர் பேஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. நான் இந்த வந்து தாயுமானவர் தமிழ்நாடு தாயுமானவர் ஸ்கீம் சர்வே எடுத்தனால என்னால் வீடியோ போட முடியல. ஆனாலும் இருந்தாலும் வீடியோ வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒரு சில மைவி த்ரீ வீடியோஸை. ஸோ எல்லாருமே மைவி த்ரீ மைவி த்ரீன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க இருந்தாலும், ஆனால் கரெக்டான சொல்யூஷன் யாருமே இப்போ வரைக்கும் சொல்லலை. ஸோ அதை நினைக்கிறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த ஒரு சொல்யூஷன் வந்து தெளிவான சொல்யூஷன் சொல்லிட்டிங்கன்னா மக்கள் வந்து ஒரு நிலம் ஒரு மனநிலைமைக்கு வந்துடுவாங்க. கிடைக்காது அப்படின்னு பாதி பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை அக்செப்ட் பண்ண முடியாதவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. நம்ம பணம் என்றைக்கா இருந்தாலும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கையில் இருக்காங்க. ஸோ நானுமே ஒரு சில நம்பிக்கை தான் இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து அடுத்தடுத்த வேலைகள் வரும்போது அந்த நம்பிக்கை இந்த நம்பிக்கை வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. ஆனால் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் தான் உண்மையிலேயே நம்ம நம்ப முடியும் எல்லாத்தையுமேவும். நானும் எதிர்பார்த்துட்டே தான் இருக்கேன், ஏதாவது ஒரு தெளிவான நியூஸ் சொல்லிட மாட்டாங்களா அப்படின்ட்டு. என்னை மாதிரி நிறையா பேர் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் மேற்கொண்டு மேற்கொண்டு அவங்கள ஏமாற்றுற விதமான பதில் தான் கிடைக்குதே தவிர ஒரு ஒரு பதில் கூட ஒரு ஒரு சொல்யூஷன் தந்துடும் அப்படின்னு யாருமே தரல. நானுமேவும் அந்த கட்டத்தில் இருந்து தாண்டிட்டேன். கிடைக்கிது கிடைக்கல ரெண்டாவது பட்சம். எனக்கான அடுத்தடுத்த வேலைகளை நான் பார்த்தா தான் என்னோடய குழந்தைங்களையும் என்னோடய குடும்பத்தையும் வந்து நான் நகர்த்திட்டு போக முடியும். எனக்கு வந்து முன்னேறணும்னு ரொம்ப ஒரு ஆர்வம் இருக்குது. அது நல்ல வழியில் முன்னேறணும்னு ஆர்வம் இருக்குது, ஆசை இருக்குது. இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு வந்து என்னென்னா ஒரு ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடச்சிடாதா, நம்ம கடன்லாம் அடைஞ்சிடாதா, ஒரு துன்பத்தை குறைக்கிறதுக்காக தான் இந்த வழியில் இறங்குறாங்களே தவிர அதுவும் யாரையும் ஏமாத்தன்றக்காண்டி இறங்கல. நம்ம தான் ஏமாந்து போய்கிட்டு இருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் நான் எனக்கு நான் வந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தி நானாக வந்து போய்கிட்டு இருக்கேன் வேலையை தேடி. ஸோ இந்த சின்ன சின்ன சர்வே வீட்டில் இருந்து குழந்தைங்கள பார்த்துட்டே வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வேலை வந்து கேட்டுட்ருக்கேன். ஒரு சிலர் வந்து இருக்குன்றாங்க, ஒரு சிலர் வந்து ஃபேக்கான வேலை தான் இருக்குன்றாங்க. ஸோ அதனால் அதை நம்பி டிஸ்டன்ஸில் போக முடியாது. கவர்மெண்ட் ஜாப் இடத்துல மட்டும் கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ஒரு சில ஏரியாவில் வந்து ஈஸியாக கிடச்சிருது, அவங்கவுங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த தை த ஆனால் அந்த தமிழ்நாடு தாயுமானவர் ஸ்கீமு வீட்டிலேருந்து பார்க்குற மாதிரி தான். ஒரு ஃபார்முக்கு எவ்வளோ தர்றாங்கன்னு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. தர்றேன் நீ பாருப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானுமே அதை நம்பி பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் சர்வே எடுக்கவங்களையும் கிட்டத்தட்ட ஒரு ரேஷன் கார்டுக்கு முந்நூறு பேருக்கு எடுக்கவங்களையும் ஆயிரத்தெட்டு கேள்வி, ஆயிரத்தெட்டு பதில், ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வந்து சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம சின்ன பிள்ளைய கையில் வச்சுட்டு சரி செலவுக்கு ஆகிருமே, கையில் காசு தான் இருந்தால் கண்டிப்பாக நான் இன்னும் மேற்கொண்டு கடையில் சரக்கை போட்டு நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிருவேன். ஸோ அதனாலேயே நம்ம வந்து வாடகை கொடுத்து ஓய முடியலை. கிட்டத்தட்ட வாடகையே வந்து ஒரு ஐயாயிரத்துக்கிட்ட வருது. வா கரண்ட் பில் ஆ ஆயிரரூவா கிட்ட வருது. பாப்பா வச்சுட்டு வேறு எந்த வெளியே வேலைக்கும் போக முடியல அப்படின்னு நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ரீசெண்டாக சொன்னாங்க, மாநகராட்சியில் வந்து மாநகராட்சியில் அந்த பேரூராட்சியில் அந்த தண்ணி வரி கட்டுற வீட்டு வரி சிஸ்டம் ஒர்க் இருக்குது அப்படின்னாங்க. கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். பாப்பாவை பார்க்க ஆள் இல்லாதனால கொஞ்சம் சிரமம். மாமியார் வந்து எங்கேயோ கம்பெனியில் கூட்டுற வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. என் வீட்டுக்காரர் அவங்கள கூட நிப்பாட்டி நீ கூட போ அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் போகிறேன், நான் போக மாட்டேன்லாம் சொல்லலை. பாப்பா மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா நான் கிளம்பிடுவேன் அப்படின்ருக்கேன். ஏன்னா வீட்டில் உட்காந்துட்டு இருக்க விட நம்ம போனோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு எதையா நம்ம வாங்கிக்கலாம். நம்மளை யாரும் நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்லை. என்னை பொறுத்த மட்டும் இப்போயுமே நான் அந்தளவுக்கு டிபெண்ட் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு அவருக்கு கொஞ்சம் சிரமத்தை குறைக்கணும்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நம்மளால் தான் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சுன்றப்ப நம்ம தான் அதுக்கான சொல்யூஷனையும் தேடணும் அப்படின்ற முடிவுக்கு தான் நான் வந்திருக்கேன்.
கண்டிப்பாக நீங்களும் தயவுசெய்து மைவி த்ரீ கொஞ்சம் ரிலாக்ஸாக, கடன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், முட்டி மோதி தான் வெளியே வரணும், வேறு வழி கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி வந்திருப்பீங்க, இதையும் தாண்டி வந்து தான் நீங்கள் ஆகணும். இதை நம்ம வந்து மனசார கசப்பாக இருந்தாலும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப செத்தலான்னு போல தோணுனா வ- நிறையா கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு வரேன் நான். உண்மையிலே தயவுசெய்து அவங்களாம் அந்த தாட்டுக்கே போகாதீங்க. நீ நம்மளை நம்பி ஜீவன்கள் இருக்கும், நம்மளும் நான் ரெண்டு பேருக்கு நம்ம வந்து நல்லது செய்ய வேண்டியிருக்கும். அந்த நல்லதுக்காகவாது தயவுசெய்து நம்மளை எதிர்பார்த்துருக்கவங்களும் நம்ம செஞ்சாகணும். இந்த தாட்டெல்லாம் விட்டுருங்க. ஏதோ ஒரு வேலை சின்ன சின்ன வேலையாக செஞ்சு கண்டிப்பாக நம்மளுக்கான சொல்யூஷனை தேடுவோம். பொறுமையாக கடன்காரங்களுக்கு எடுத்து சொல்லுவோம். இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது, கொஞ்சம் புரிய வைங்க. நம்ம இழுக்க வேண்டாம். சம்பளம் ஐம்பது ரூபா ச ஐம்பது ரூபா சம்பளம் வாங்கினாலுமே, எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன், ஐம்பது ரூபா சம்பளம் நாற்பது ரூபா சம்பாரிச்சா செலவழிச்சாலுமேவும் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். Thanks to all brothers and sisters.